படத்தின் இசையும் பாடலும் தயாரிப்பாளருக்கே சொந்தமென தயாரிப்பாளர் கே ராஜன் அதிரடியாக தெரிவித்துள்ளார்.
பாட்டு யாருக்கு சொந்தம் அப்படின்னு ஒரு இஷ்யூ போயிட்டு இருக்கு. இசையமைப்பாளருக்கு சொந்தமா இல்லை பாடல் வரி எழுதுறவருக்கு சொந்தமா அப்படின்னு ஒரு இஷ்யூ போயிட்டு இருக்கு. வேற வந்து இந்த கான்ட்ரவர்சி போயிட்டு இருக்கு.
ஒரு படத்துடைய பாட்டு டோட்டலாக இசை என்பது தயாரிப்பாளருக்கு தான் சொந்தம். ஏன்னா இசையமைப்பு கதையை நாங்கள் தேர்ந்தெடுத்து இயக்குனரை பேசி, பிறகு ஹீரோவை பேசி, பிறகு மியூசிக் டைரக்டர் யாருன்னு பேசி, மியூசிக் டைரக்டர் கதையை சொல்லி, டைரக்டர் என்ன பாட்டு அந்த படத்துக்கு வேணுமோ சுச்சுவேஷன் சொல்லி அதுக்கேற்ற டியூனை டைரக்டர் தான் வாங்குறார். அதில் டைரக்டர் என்ன சொல்கிறாரோ அந்த வேலையை தான் இசையமைப்பாளர் செய்யணும். இசையமைப்பாளர் தன் இஷ்டத்துக்கு எதுவுமே பண்ண முடியாது. 10 டியூன் வாங்குவோம், சில நேரம்லாம் 25 டியூன் கூட போயிருக்காங்க. ஆகவே இப்போ வேலை செய்கிறாங்க. இப்போது ஒரு கட்டடம் கட்டும்போது கொத்தனாரை நாங்கள் வைக்கிறோம். அந்த கொத்தனார் கட்டடம் கட்டுறா, டெய்லி டெய்லி கூலி கொடுத்துட்றோம். அன்னன்னைக்கு செய்கிற வேலைக்கு நாங்கள் கூலி கொடுக்குறோம். கட்டடம்லாம் முடிஞ்ச பிறகு கிரகப்பிரவேசம் பண்ணும்போது அந்த கட்டடம் எனக்கு தான் சொந்தம், நான் தான் கட்டினேன் என்று சொன்னால் எப்படி முட்டாள்தனமாக இருக்குமோ, அதை போல இந்த இசை இசையமைப்பாளருக்கான சொந்தம் என்பது மிகப்பெரிய தவறு. நாங்கள் அதுக்குரிய சம்பளம் கொடுத்துட்டோம். அவர் எங்களுக்கு வேலை செஞ்சார், அது யாராக இருந்தாலும் சரி. ஆனால் இன்னைக்கு அது ஒரு கேஸில் இருக்குது, தயாரிப்பாளர் சாதகமாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆக தயாரிப்பாளருக்குத்தான் பாட்டும் இசையும் சொந்தம்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.